நரசிம்மர் வழிபாடு அப்படிங்கிறது பழமையான நாள்ல இருந்தே தோன்றியது தான். நரசிம்மரை பற்றி பதினெட்டு புராணங்களையும் அழகாக சொல்லியிருக்காங்க. நரசிம்மர் கோவில்ல சென்று நரசிம்மரை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் தீரும். வேலையில் பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்கள் கூட நிச்சயமாக அவர்களினுடைய பதவி சார்ந்து ஏதாவது ஒரு கோரிக்கையோட நரசிம்மர் கோவில் சென்று வழிபாடு செய்யும் பொழுது அதை சார்ந்த பிரச்சனைகள் விலகுவதாக கண்கூடாக பார்க்க முடிகிறதுங்க. சரி, நரசிம்மரை பொறுத்து நிறைய விஷயங்கள் இருந்துகிட்டே இருக்கு. இந்த அஷ்ட நரசிம்மர் கோவில் அப்படிங்கிறது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்துடலாம். அதாவது எட்டு இடங்கள்ல இருக்கக்கூடிய நரசிம்மர் கோவில் அப்படிங்கிறது சோளிங்கர் அப்படின்ற ஊர்ல இருக்குங்க. நாமக்கல், பூவரசங்குப்பம், பரிக்கல், சிங்கிரிக்குடி, சிங்கப்பெருமாள் கோயில், அந்திலி, சிந்தலவாடி இந்த எட்டு இடங்களும் அஷ்ட narasimha ஸ்தலங்களாக இருக்குங்க. இந்த அஷ்ட narasimha தலங்களையும் ஒரே நாள்ல தரிசிக்க முடியாது. ஆனா இந்த கோவில் பிரசித்தி பெற்றவையாக இருக்கு.